சுவாமி சரணமையப்பா. அனைத்து ஐயப்ப சுவாமிகளுக்கும் என்னோட பாத நமஸ்காரங்கள். நம்மளோட ஐயன் ஒவ்வொரு ஐயப்ப பக்தர் வாழ்க்கையிலும் ஏகப்பட்ட அற்புதங்களையும் அதிசயங்களையும் தினம் தினம் நிகழ்த்திட்டு இருக்காங்க. நம்ம சபரிமலை சேவகர்கள் சன்னதி மூலமாகவும் உங்களுக்கு ஐயனோட அற்புதங்கள் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட வீடியோ பதிவுகள் பதிவிட்டிருக்கோம் ஐயப்பா. அந்த அனைத்து வீடியோ பதிவுகளையும் தாண்டி இது முதன்மையான ஒரு வீடியோ பதிவாகவும் முதன்மையான ஒரு ஐயனோட அற்புதமாகவும் இருக்கும் இந்த வீடியோ பதிவு அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் உங்களுக்கு வேண்டாம் ஐயப்பா. ஏன்னா நம்மள பலர் செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு தவறு, அந்த தவறோட வீரியம் என்னன்னே தெரியாம நம்ம பண்ணிட்டு இருக்கோம்ல பகவானே. அதாவது மாலை அணிந்தோ இல்ல மாலை அணியாமலோ அறகோர விரதம் இருந்து சபரி யாத்திரை பயணம் பண்ணக்கூடிய ஒரு நிகழ்வு. அந்த நிகழ்வு எப்படி ஒரு பக்தரை பாதிச்சுது? அந்த கர்ம வினையின் காரணமாக ஒரு பக்தர் அந்த விரக்தியோட உச்சத்துக்கே போயிட்டு என்ன சொன்னார் அப்படின்னா, எப்பா அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருடம் ஜூலை மாதம் நமக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருந்தாங்க. அந்த தூய உள்ளம் கொண்ட ஐயப்ப பக்தர் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, நான் மாதம் மாதம் சபரிமலைக்கு போய் ஐயனை தரிசிச்சேன், மண்டல விரதம் இல்லாம தரிசிச்சேன். பகவான் என்னோட உடல் என்னோட உயிரை மட்டும்தான் மிச்சம் வச்சிருக்காரு, என்கிட்ட இருந்து மித்த எல்லாமே பகவான் எடுத்துக்கிட்டாரு அப்படின்னு விரக்தியோட உச்சத்துல பேசுனா ஒரு நபர் கடந்த ஆண்டு என்ன செஞ்சாங்க அப்படின்னா, மாலை அணிந்து புனிதமான ஒரு மண்டலம் நாற்பத்தெட்டு நாட்கள் விரதம் இருந்து, இன்க்ளூடிங் நம்மளோட அன்னதான திருப்பணியிலுமே மூன்று நாட்கள் எந்த விதமான பிரதிபலனும் எதிர்பாராம திருப்பணி செஞ்சு இறைவனை பார்த்துட்டு வந்தாங்க. தென் அதுக்கப்புறம் இந்த ஒரு வருஷத்துல, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூலைல இருந்து ஆரம்பிச்சு அக்டோபர் மாசம் சாமி கிட்ட திரும்ப பேசக்கூடிய ஒரு நிகழ்வு நடந்தது. அப்ப சாமி அவங்க மனசார என்ன சொன்னாங்க, அவங்களோட வாழ்க்கையில பகவான் என்னென்ன அற்புதத்தை நிகழ்த்தினார் அப்படின்ற விஷயத்த உங்களுக்கு தெரிவிக்க போறாங்க. அதாவது சாமி மாத்தின ஒரே ஒரு விஷயம், மாதம் மாதம் சபரிமலைக்கு விரதம் இல்லாம போன அந்த நிகழ்வு அறவே கட் பண்ணிட்டு ஒரே ஒரு முறை வருடத்துல மாலை அணிந்து புனிதமான ஒரு மண்டல கால விரதம் இருந்து சபரி யாத்திரை பயணம் பண்ணாங்க. ஸோ அந்த வாழ்க்கைக்கும் இந்த வாழ்க்கைக்கும் உள்ள வித்தியாசம் என்ன, அதன் பின்னாடி நடந்த அற்புதங்கள் என்ன அப்படின்றத சுவாமியே நம்ம கிட்ட ஷேர் பண்றாங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
சாமி சரணம் ஐயப்பா. ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் ஐயப்பா. ஆமாம், ஐயப்ப சாமி எல்லா சாமிமார்களையும் உங்கள் பாதம் தொட்டு கேட்டுக்கிறேன் ஐயப்பா. தயவு செஞ்சு யாரும் ஒரு மண்டலம் விரதம் இல்லாமல் ஐயனை போய் பார்க்காதீங்க சாமி. எதுக்காக இது சொல்கிறேன்னா ஐயப்பா, எனக்கு மாதம் மாதம் வாய்ப்பு கிடச்சி நான் மண்டல விரதம் இல்லாமல் போய் பார்த்து நான் எவ்வளோ கஷ்டப்படக்கூடாதோ அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் ஐயப்பா. அது அப்போ ஒன்றும் தெரியல சாமி. நான் ஒரு ஐயப்பனை பார்க்குறதுக்கு நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிது, நம்ம போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மண்டல விரதம் இல்லாமல் நான் அப்போ ஐயனை பார்த்து இப்போ வரைக்கும் சாமி அதோட விளைவுகளை தான் சாமி நான் சந்திச்சுக்கிட்டு இருக்கேன். எனக்கு முப்பது வயசு ஆகுது சாமி. நான் முப்பது வயசில் இவ்வளோ சிரமப்பட்டதே இல்லை ஐயப்பா. தயவு செஞ்சு சாமிமார்கள் எல்லாரும் சொல்லு, எல்லார்ட்டையும் சொல்லுங்க ஐயப்பா, மண்டல விரதம் இல்லாமல் இப்போ ஐயனை பார்க்காதீங்க. அது எனக்கு பர்சனலாக நிறைய அடி, எந்திரிக்கவே முடியாத அளவுக்கு அடியை கொடுத்துட்டாரு ஐயப்பா. உடம்புல உயிரை மட்டும்தான் வச்சிருக்காரு ஐயப்பா, மற்ற எல்லாத்தையும் பகவான் எடுத்துட்டாரு. நான் இது சொல்கிறது கரெக்டாக தப்பான்னு தெரியல சாமி, நான் சொல்லணும்னு தோணுச்சு ஐயப்பா, அதனால சொல்கிறேன். தயவு செஞ்சு நம்ம சாமிமார்கள் எல்லாரும் பொற்பாதத்தையும் தொட்டு கேட்டுக்கிறேன், மண்டல விரதம் இல்லாமல் ஐயனை போய் பார்க்காதீங்க ஐயப்பா.
பகவானே நல்ல. இப்போ என்ன ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க ஐயப்பா?
இங்கே சாமி இந்த ஐஓபி பேங்க்ல ஐயப்பா.
நல்லது பகவானே. ஐஓபி பேங்க்ல என்ன ஒர்க் ஐயப்பா?
இது அட்டெண்டர் தான் ஐயப்பா. ஒரு ஆறு மாதம் ஆறு மாதம் ஆச்சு சாமி ஐயப்பா.
சரிங்க பகவானே, நல்லது ஐயப்பா.
சந்தோஷம் சந்தோஷம் ஐயப்பா. நானே உங்களை கூப்பிடலான்ட்டு நான் இடையில நீங்கள் அந்த வயநாடு போயிருந்தீங்களா சாமி? சரி அதில் பிஸியாக இருப்பீங்க அப்படின்ட்டு சரி ஃப்ரீ ஆகிட்டு ஃப்ரீ ஆகிட்டு பேசிக்கலாம்னு விட்டேன் ஐயப்பா.
ஆமா. இல்ல பகவான், நல்லது ஐயப்பா, நல்லது. கடன் தொல்லையெல்லாம் சரியாயிடுச்சுங்களா ஐயப்பா?
ஒன்றுன்னா இப்படியே சா சால்வ் பண்ணிட்டு வந்திருக்கேன் ஐயப்பா சாமி.
என்னங்க பகவானே
அதான் சாமி ஒரு ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே இது பண்ணிட்டு அப்படியே வந்துட்டு இருக்கேன்.
கால் பண்ணிட்டு வரீங்க?
ஆமாம் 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 சாமி, ஆமாம்.
சரி, நல்லது பகவானே, நல்லது. என்ன மாற்றங்கள் தெரியுது ஐயப்பா?
இப்போ
இப்போ கடந்த ஆண்டு நீங்க ரெகுலரா சபரி யாத்திரை பயணம் பண்ணிட்டு இருந்தீங்க, மாசம் மாசம் போயிட்டு இருந்தீங்க. இந்த வருஷம் ஒரே ஒருக்கா தான் மண்டல விளக்கு தான், மண்டல கால விரதம் இருந்து மட்டும்தான் சபரி யாத்திரை பயணிக்கிறீங்க பகவானே.
ஆமாம் இப்போ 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 நம்ம அதான் ப பண்ணுறதில்ல ஐயப்பா, பண்ணுறது இல்லை ஐயப்பா. ஆமாம் ஐயப்பா, ஆமாம் ஆமாம் சார், ஆமாம்.
எப்படி இப்போ அதுக்கும் இதுக்கு என்ன வித்தியாசம் தெரியுது பகவானே வாழ்க்கையில?
இதுதான் இப்போ இப்போ நமக்கு அந்த நிரந்தரமான ஒரு பணி கிடச்சிருக்கு ஐயா. ஐயாவோட ஆசையோட நல்லபடியாக போயிட்டு இருக்கு பகவானே.
நல்லது பகவானே, நல்லது. வாழ்க்கையில முன்னாடி இருந்த மாதிரியான கஷ்டங்கள் பிரச்சனைகள் எதுவும் இருக்கா இப்ப? இப்ப
இருக்கு பகவானே, ஆனால் அது கொஞ்சம் சமாளிக்கிறதுக்கு ஒரு சூழ்நிலையாக போயிட்டு இருக்கு.
ம் சரிங்க பகவானே, சமாளிக்க முடியாத அளவுக்கு தான் இருக்கு அப்படிதானே இப்போ?
ஆமாம் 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 ஐயா.
நான் கடந்த ஆண்டு நீங்க கொடுத்த அந்த வாய்ஸ் பதிவே ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ஐயன் என்கிட்ட இருந்து என்னோட உயிரை தவிர மத்தெல்லாம் எடுத்துக்கிட்டாரு அப்படின்னு சொன்னீங்கல்ல பகவானே.
உண்மை உண்மை உண்மைதான் ஐயப்பா. இப்போ என்னன்னா அது அது எப்படி சொல்றதுன்னா இப்போ அதாவது எந்த எந்த அளவுக்கு நமக்கு ப்ராப்ளம் கொடுத்தாலுமே சாமி நம்ம அந்த சமாளிக்கிறதுக்கு ஒரு இதை கொடுத்துட்றாரு ஐயப்பா.
ம்
அவர் அவரை அவர் நினைக்காத நாள் இல்லை சாமி.
கண்டிப்பா ஐயப்பா, கண்டிப்பா. நிச்சயமா பகவானே, நிச்சயமா.
அது போராடுறதுக்கான சக்தி. அதாவது சாமி நமக்கு என்னதான் நம்ம நேரங்காலம் கூடி நேரங்காலமும் நல்லா இருந்தாலும் நல்லா இல்லைனாலும் நம்ம என்ன பண்றோம் அப்படின்ற ஒரு இது அந்த அந்த நிலைமை கொண்டு வந்துட்டாரு.
ம் கண்டிப்பா ஐயப்பா, கண்டிப்பா.
நீங்க நீங்க ஒரு வார்த்தை சொல்லுவீங்களே, கலங்கின ஓடையில தான் தண்ணி தெளிவா ஓடுன்ற மாதிரி சாமி. அந்த இது
கண்டிப்பா பகவானே, கண்டிப்பா.
அந்த மாதிரி ஏகப்பட்ட கலக்கங்களை கொடுத்து அது பாட்டுக்கு போயிட்டு இருக்கு ஐயப்பா, போயிட்டு இருக்கு.
நிச்சயமா ஐயப்பா, நிச்சயமா.
இப்போ இது வேலை இப்போ நம்ம அந்த திருப்பணி பண்றப்ப நீங்க ஒரு வார்த்தை சொன்னீங்க, எதையுமே எதிர்பார்க்காம நம்ம பண்ணியிருக்கோம், கண்டிப்பா ஐயன் வந்து அந்த நமக்கான பலனை கொடுப்பாரு. ஆனா உண்மையிலே சாமி அது கிடைச்சு கிடைச்சி இது ஐயன் மூலியமா தான் கிடைச்ச வேலையே நமக்கு.
நிச்சயமா பகவானே, நிச்சயமா.
அதை அது அதில் எந்த மாற்றமும் கிடையாது ஐயப்பா.
கண்டிப்பா ஐயப்பா, கண்டிப்பா.
கண்டிப்பா. ஆமாம் ஆமாம்
நல்லது. முன்னாடி இருந்த வேலை மாதிரி நமக்கு முன்னாடிலாம் நீங்க டெய்லி ஒவ்வொரு வேலையை பார்த்துட்டு இருப்பீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். நம்ம ஓடிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும் ஏதாவது.
ம், கண்டிப்பா.
இது இப்போ நிரந்தரமாக ஒரே இடத்துலமா நிரந்தரமான வேலை கிடைச்சிச்சு.
ஒரே இடத்துல நிரந்தரமான வேலை.
இப்போ இப்போ சாட்டர்டே சண்டே மட்டும் ஆக்டிங் போய்க்கிட்டு இப்போ.
சரிங்க. ஒரு Saturday Sunday, every Saturday Sunday leave ஆயப்பா உங்களுக்கு?
Second second Saturday fourth Saturday leave சாமி.
ஓ புரியுது. ஆமா பவானி, ஆமா.
அந்த அதில் மட்டும் நம்ம வேறு ஒர்க் போய்க்கிறது இப்போ. அது இல்லாமல் மார்னிங்கில் வந்து இந்த பால் போடுற மாதிரி நாலு மணிக்கு மூணு மணிக்கு எழுந்திரிச்சு போகிறேன் சாமி.
சரிங்க பவானி. ம்,
அது போயிட்டு எட்டு எட்டு எட்டரைக்கு அது முடிஞ்சிடும் இப்போ.
புரியுது புரியுது பவானி, புரியுது.
முடி முடிச்சுட்டு அதுக்கு அப்படியே இங்கே பேங்க் வந்துட்டு பேங்க் முடிச்சுட்டு அப்படியே போகிற மாதிரி.
சரிங்க பவானி, நல்லது ஐயப்பா, நல்லது.
அதாவது அவர் அவர் நம்ம வாழ்க்கையில புரிய வச்சது என்னன்னா, நம்ம என்னதான் நம்ம அவர் நாடி அவர் அவர் அவரோட இதில் அவரோட இது எல்லாமே நல்ல, ஆனால் நம்ம நம்ம அதுக்கான முடிவை முடிவோ சரி ஒரு இது நம்ம வந்து எடுக்கணும்.
ம்,
எடுத்தாலும் அதுக்கு அவர் துணையாக இருப்பாருன்ற மாதிரி ஒரு ஒரு புரிதலை புரிதலை கொடுத்துட்டாரு.
கண்டிப்பா ஐயப்பா, கண்டிப்பா. நிச்சயமா ஐயப்பா.
அது அது ஃபர்ஸ்ட் நம்ம எதா இருந்தாலும் நம்ம அவர் மேலே காரணத்தை சொல்லிட்டு இருப்போம், என்ன இவ்வளோ இவ்வளோ பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி.
கஷ்டம் கொடுக்குறாரு. ம்,
அது என்னன்னா அது நம்ம ஒரு பக்குவப்படுத்துறதுக்காண்டி, நீங்கள் சொன்ன மாதிரி நம்ம ஒரு பக்குவப்படுத்துறதுக்காண்டி அந்த இதெல்லாம் கொடுக்குறாரு.
நிச்சயமா ஐயப்பா. அவர் சொன்ன பாதையில போனோம்னா பகவானே, வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சரி, அவர் நம்ம கொய்ய புடிச்சிட்டே இருப்பார் பகவானே.
கண்டிப்பா கண்டிப்பா
ஒவ்வொரு கஷ்டத்திலயும் நம்மள விடாம நம்மளை புடிச்சு புடிச்சு தூக்கி விட்டுட்டே இருப்பாரு. இதே அவருக்கு அவர் சொல்லாத விஷயத்த பண்ணக்கூடாது.
கண்டிப்பா.
என்னன்னா மாலை அணியாம போறது, மண்டல விரதம் இல்லாம போறது, எப்பவுமே வாழ்நாள்ல பண்ணக்கூடாது பகவானே.
ஆ ஆ போகக்கூடாது.
அப்படி பண்ணோம்னா கண்டிப்பா நிறைய பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கும் ஐயப்பா.
கண்டிப்பா கண்டிப்பா.
அப்போ அப்பவும் பிரச்சனை வரும், இப்பவும் பிரச்சனை வரும். ஆனா இந்த பிரச்சனையில கையை பிடிச்சிருப்பாரு, அந்த பிரச்சனையில அவர் கையை பிடிச்சிருக்க மாட்டாரு ஐயப்பா.
ஆமா, அந்த பிரச்சனையெல்லாம் விட கை விட்டுருவாரு.
கண்டிப்பா பகவானே, கண்டிப்பா. அதுதான் முக்கியமான விஷயம் ஐயப்பா.
கண்டிப்பா கண்டிப்பா
சரி, நல்லது பகவானே, ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஐயப்பா. கண்டிப்பா பக்தர்களுக்கு இந்த ச- சந்தோஷமான விஷயத்தை தெரிவிக்கலாம் ஐயப்பா. ஏன்னா எல்லார் மனசுலயும் இருக்கிறது தான்.
கண்டிப்பா கண்டிப்பா சார்.
எல்லாருக்கும் வாழ்க்கையில பிரச்சனை இருக்கு, அதுல இருந்து எப்படியா வெளியே வரணும்னு நினைக்கிறாங்க.
கண்டிப்பா.
ஆனா அது எப்படி வெளியே வரணும் அப்படின்றத புரிஞ்சுக்காம திரும்ப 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 ஐயனை தான், ஐயனை பார்க்க போனா எனக்கு சரியாகும்னு சொல்லிட்டு திரும்ப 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 தவறு தான் பண்றாங்க.
ஆமா சார், சரியாகும் அந்த தவற. ஆ ஆமாம். அப்போ அப்படி என்ன ஆகுனா சாமி, அப்போதைக்கு அவர் அது பா பார்த்துட்டு வந்துடுறோம், தரிசனம் நல்லபடியாக கிடச்சிருச்சுன்ற ஒரு சந்தோஷத்துல இருக்காங்க. ஆனால் அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்ற அதை ரியலைஸ் பண்ணிட்டாங்கன்னா அது போக மாட்டாங்க.
ம், கண்டிப்பா.
இப்போ
கண்டிப்பா ஐயப்பா, கண்டிப்பா பகவானே, கண்டிப்பா.
சில பேருக்கு எனக்கே ஃபர்ஸ்ட் அப்படியே இருந்துச்சு, நம்ம சரி நல்லபடியாக நம்ம தரிசனம் குடிச்சிட்டாரு, அப்போ நம்ம மேலே எந்த கோவம் இல்லை அப்படி.
ம்.
ஆனால் போயிட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு சில நிகழ் ஒரு சில காரியங்கள் எல்லாமே நமக்கு நடக்குது.
ம்.
அது வந்து இதனால தான் நம்ம அது புரிஞ்சுக்க புரிஞ்சுக்க மாட்டாங்க. புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா திருப்பி அந்த தப்பை செய்ய மாட்டாங்க. இப்போ செய்ய மாட்டேன்.
கண்டிப்பா ஐயப்பா, கண்டிப்பா.
அதை புரிஞ்சுக்கிட்டனால தான் இப்போ நான் அந்த தப்பை செய்யலை.
நிச்சயமா பகவானே, நிச்சயமா.
கண்டிப்பா கண்டிப்பா
நல்லது பகவானே. பக்தர்கள் எல்லாருக்கும் அறிவுறுத்திடலாம் இப்ப. கட்டாயமான முறையில் நம்ம யாருமே இந்த தவறை செய்யக்கூடாது. எல்லாரும் நல்ல பதிலுக்கு ஐயனை வழிபடணும், அவங்க வாழ்க்கையில மென்மேலும் உயரணும் அப்படின்னு சொல்லிட்டு பகவான்கிட்ட வேண்டிக்கலாம் பகவானே.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.